வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர கீதை சொற்பொழிவுகளோட ஆழமான உலகத்துக்குள்ள மறுபடியும் உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
போன பகுதியோட தொடர்ச்சியா இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த இரண்டாவது ஆடியோ ஒரு ரொம்ப முக்கியமான கட்டத்தை ஆராயுது.
ஆமா, அதாவது ஒருத்தருக்கு திடீர்னு ஒரு அற்புதமான ஆன்மீக அனுபவம் கிடைக்குது. ஆனா கிடைச்ச அடுத்த கணமே இது உண்மையா இல்ல நான் கற்பனை பண்றேனா அப்படின்னு ஒரு சந்தேகம் மனச போட்டு உழுக்க ஆரம்பிக்குது.
சரி, இந்த அனுபவம், சந்தேகம், இது ரெண்டையும் தான் நாம இன்னைக்கு அலச போறோம்.
அதோட மூணாவதா ஒன்னும் சேருது, அந்த அனுபவத்தை மறுபடியும் அடையணுங்கிற ஆசை. இந்த மூணு புள்ளிகளையும் ஓஷோ எப்படி இணைக்கிறாருன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அந்த மொத அனுபவத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமே. எல்லையற்ற வானத்துல ஒரு ஒளித்துகளா உணர்றது கேட்கவே ஒரு மாதிரி பரவசமா இருக்கு.
ம்.
ஆனா நம்ம மனசு ஏன் அதை உடனடியா ஒரு பிரச்சனைன்னு பாக்குது? இது ஒரு பைத்தியக்காரத்தனம்னு ஏன் பயப்படணும்?
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப ஆழமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, இது பைத்தியக்காரத்தனம் இல்ல, இதுதான் நம்மளோட உண்மையான இயல்போட ஒரு சின்ன கீற்று, ஒரு கிளிம்ஸ்.
உண்மையான இயல்பா?
ஆமா, நாம இந்த உடம்புக்குள்ள இருந்தாலும் நாம இந்த உடம்பு இல்ல. நாம இந்த பூமிக்கு வந்து ஒரு விருந்தாளி மாதிரி. நம்மளோட உண்மையான வீடு வந்து அந்த எல்லையற்ற ஆகாயம்தான்.
ஓ, அந்த உணர்வு நிலை ஆன்மான்னு சொல்றது.
அதேதான். இந்த உடல் வந்து நாம கொஞ்ச காலம் தங்கியிருக்கிற ஒரு சத்திரம் மாதிரி. அஷ்டவக்ரர் மாதிரி ஒரு ஞானியோட வார்த்தைகளை கேட்கும்போது மனசோட சத்தம் எல்லாம் அடங்கி நமக்குள்ள புதைஞ்சு கிடக்கிற அந்த உண்மையான வீட்டை பத்தின நினைவு சட்டுன்னு மேல வருது.
இது இது எப்படி இருக்குன்னா, ஒரு அந்நிய நாட்டுல பல வருஷமா இருந்துட்டு திடீர்னு நம்ம தாய்மொழிய காதுல கேட்டா எப்படி ஒரு உணர்வு வரும்?
ஆஹா, சரியான உவமை.
அந்த ஒரு கணத்துல அந்த அந்நிய தன்மையெல்லாம் மறைஞ்சு நம்ம ஊரோட நினைவு வந்து ஒரு மாதிரி சந்தோஷமோ ஏக்கமோ கலந்த உணர்வு வருமே, அது மாதிரி தானா?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் நடக்குது. அந்த கணத்துல நம்ம புத்தி திகைச்சு நிக்குது. ஏன்னா அதுக்கு வந்து காரண காரியத்தோட தான் வேலை செய்ய தெரியும்.
ஆமா, லாஜிக்கா இருக்கணும்.
துக்கத்துக்கு ஆயிரம் காரணம் இருக்கு, அதை நம்ம புத்தி ஏத்துக்குது. ஆனா எந்த காரணமும் இல்லாம வர்ற ஒரு ஆனந்தத்தை, ஒரு பேரமைதிய புத்தியால புரிஞ்சிக்கவே முடியாது. அதனாலதான் உடனடியா இதுல ஏதோ தப்பு இருக்கு, இது ஒருவேளை பைத்தியமா இருக்குமோன்னு ஒரு முத்திரைய குத்திருது.
இத விளக்கத்தான் ஓஷோ ஞானிக்கும் பைத்தியத்துக்கும் இருக்கிற ஒற்றுமைய சொல்றாரு. ரெண்டு பேருமே புத்திக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்காங்க.
ஆமா, ஒருத்தர் புத்திய கடந்து போனவர், இன்னொருத்தர் புத்திக்கு கீழே விழுந்தவர். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு ரெண்டுமே ஒண்ணு போல தெரியலாம்.
சரிதான். ஆனா இங்கதான் கதையில அடுத்த திருப்பமே வருது.
ம்.
அந்த அற்புதமான அனுபவத்தை உணர்ந்தவர் இப்போ அத மறுபடியும் வேணும்னு ஆசைப்படுறார். இது ரொம்ப இயல்பான ஒரு ஆசைதானே? ஒரு நல்ல காஃபி குடிச்சா மறுபடியும் குடிக்கணும்னு தோன்றது இல்லையா?
நிச்சயமா. இதுதான் மிகப்பெரிய பொறி அப்படிங்கிறாரு ஓஷோ.
புரியா? ஏன்?
முதல் தடவை அந்த அனுபவம் ஏன் கிடைச்சதுன்னு நம்ம யோசிக்கணும். அவர் அதை அடையணும்னு எந்த முயற்சியும் பண்ணல.
ஓ.
அவர் சும்மா கவனிப்பவரா ஒரு கண்ணாடி மாதிரி அஷ்டவக்ரரோட வார்த்தைகளை உள்வாங்கிட்டு இருந்தார். மனசு அமைதியா நிகழ்காலத்துல இருந்துச்சு. அங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்ல, ஆசையும் இல்ல.
அதாவது எனக்கு ஞானம் வேணும் இல்ல ஒரு அனுபவம் வேணுங்கிற எண்ணமே இல்லாததாலவா அது நடந்துச்சு.
கரெக்ட். எப்போ ஆஹா அந்த அனுபவம் சூப்பரா இருந்துச்சே, அது எனக்கு மறுபடியும் வேணும் அப்படிங்கிற ஆசை மனசுக்குள்ள வருதோ, அந்த கணமே மனம் உள்ள வந்துடுது.
மனசோட வேலையே அதுதானே.
ஆமா, இன்பத்தை தேடுறது, துன்பத்தை தவிர்க்கிறது, இது வேணும் அது வேண்டான்னு தேர்ந்தெடுக்கிறது. இந்த மனசோட ஆட்டம் ஆரம்பிச்ச உடனே அந்த இயல்பான அமைதியான நிலை காணாம போயிடுது.
அப்போ அந்த அனுபவத்தை நாம துரத்த துரத்த அது நம்மள விட்டு விலகி ஓடிக்கிட்டே இருக்கும். பட்டாம்பூச்சி பிடிக்கிற மாதிரி.
கச்சிதமா சொன்னீங்க. நாம அமைதியா இருந்தா அதுவா வந்து தோள்ல உட்காரும்.
ம்.
உண்மையான தியானம் இல்ல சாட்சியா இருக்கிறதுங்கிறது இந்த மனசோட ஆட்டத்தை கவனிக்கிறது தான். ஆசை வந்துட்டாலே சாட்சி நிலை போயிடுது. நீங்க மறுபடியும் மனசோட கைதி ஆயிடுறீங்க.
சரி, அந்த அனுபவத்தை மறுபடியும் தேடுறது ஒரு பொறினா எனக்கு இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஓஷோவும் சரி அஷ்டவக்ரரும் சரி, ஞானம்ங்கிறது இங்கேயே இப்போதே கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்போ பல நூற்றாண்டுகளா ஆன்மீக சாதகர்கள், அதாவது உண்மையை தேடுறவங்க, ஏன் இவ்ளோ கஷ்டப்பட்டு தவம் பயிற்சின்னு செஞ்சிருக்காங்க? குகையில தவம், வருஷக்கணக்குல மௌனம், இதெல்லாம் ஒரு பெரிய தப்பான புரிதலா இல்ல இது ஒரு தந்திரமா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது தந்திரம் இல்ல, இதுதான் உண்மைங்கிறான்னு ஓஷோ. ஆனா மனுஷனோட அகங்காரம் இது அவ்வளோ சுலபமா ஏத்துக்காது.
அகங்காரமா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அகங்காரம் எப்போதுமே சவால்களை விரும்பும். கஷ்டமான ஒன்ன செஞ்சு முடிக்கிறதுல தான் அதுக்கு பெருமை. நான் எவரெஸ்ட் சிகரத்துல ஏறிட்டேன்னு சொல்றதுல ஒரு கம்பீரம் இருக்கு. நான் எங்க வீட்டு மொட்டை மாடியில ஏறினேன்னு சொல்றதுல என்ன பெருமை இருக்கு?
அப்போ ஞானம்ங்கிறது வீட்டு மொட்டை மாடி ஏறுற மாதிரி அவ்வளோ சுலபமானதான்.
அதை விட சுலபமானதுங்கிறார் ஓஷோ. ஏன்னா நீங்க ஏற்கனவே மொட்டை மாடியில தான் இருக்கீங்க. அதை நீங்க உணரணும், அவ்வளவுதான்.
ஓ.
ஞானம் சுலபம்னு சொன்னா அங்க அகங்காரத்துக்கு வேலையே இல்ல. நான் தவம் பண்ணி ஞானம் அடைஞ்சேன், நான் பல வருஷம் கஷ்டப்பட்டு இதை பெற்றேன்னு சொல்லிக்காங்க இடமில்ல. அதனால தான் மனம் ஞானத்தை அடையறதுக்குன்னே கஷ்டமான பாதைகளை உருவாக்குது.
விரதம், பயிற்சிகள், சடங்குகள்னு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கிக்குது.
ஆமா, இதெல்லாம் செஞ்சாதான் ஞானம் கிடைக்கும்னு நம்மள நாமே நம்ப வச்சுக்கிறோம்.
இத விளக்கத்தான் ஓஷோ அந்த பிச்சைக்கார இளவரசன் கதைய சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது இந்த விஷயத்தை அப்படியே கிறிஸ்டலா தெளிவா விளக்கும். ஒரு இளவரசன் குழந்தையா இருக்கும்போது கடத்தப்பட்டு இருபது வருஷமா ஒரு பிச்சைக்காரனாவே வாழ்றான்.
ம்.
அவனுக்கு தான் ஒரு இளவரசன்னே ஞாபகம் இல்ல. ஒரு நாள் ராஜாவோட வீரர்கள் அவனை கண்டுபிடிச்சு, நீதான் அந்த நாட்டு இளவரசன், உன் அப்பா உனக்காக காத்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
ம்.
அந்த நொடியில என்ன நடக்கும்?
அவன் அவனுக்கு அதிர்ச்சியா இருக்கும், நம்ப முடியாம இருக்கும்.
அவன் இளவரசனா மாறுறதுக்கு ஏதாவது பயிற்சி செய்யணுமா? இல்ல, அவன் அந்த உண்மையை ஏத்துக்கிட்டா போதும், அதை நினைவு கூர்ந்தா போதும். அந்த கணமே அவனோட பிச்சைக்காரங்கிற அடையாளம் நொறுங்கி அவன் இளவரசன் ஆகிடுறான்.
ஆகா, இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ நாம எல்லாருமே ஏற்கனவே இளவரசர்கள் தான். ஆனா அதை மறந்துட்டு பிச்சைக்காரங்களா வாழ்ந்துட்டு இருக்கோம். அஷ்டவக்கரோட வார்த்தைகள் வந்து அந்த உண்மையை நினைவூட்டுற மாதிரி.
மிகச்சரியா புடிச்சிட்டீங்க. ஞானம்ங்கிறது புதுசா அடையறதில்ல, ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிறத மீட்டெடுக்கிறது. தேடலை நிறுத்தின உடனே அது தானா வெளிப்படும்.
சரி, இது தத்துவ ரீதியா புரியுது. ஆனா நடைமுறையில ஒரு கேள்வி வருது. சாட்சியாக இருன்னு திரும்ப திரும்ப சொல்லப்படுது.
ம்.
இந்த கட்டளை யாருக்கிட்ட சொல்லப்படுது? என் உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்களிடமா, இல்ல ஆன்மா கிட்டயா? ஆன்மா ஏற்கனவே முழிச்சிட்டு இருக்குன்னு தானே சொல்றீங்க?
இங்க ஓஷோவோட பதில் ரொம்ப ஷார்ப்பா இருக்கு. இந்த கேள்வியை யார் கேக்குறாங்களோ அவங்க கிட்ட தான் பேசுறோங்கிறாரு.
அப்படியா?
ஆமா, உங்க உடம்புல இருக்கிற செல்கள் இந்த கேள்வியை கேட்கல. இந்த உடம்புல கோடிக்கணக்கான செல்கள் இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருக்கிற அந்த உணர்வு நிலை எதுவோ, நான் யாருன்னு யோசிக்கிற அந்த மையம் எதுவோ, அதுகிட்ட தான் இந்த வார்த்தைகள் பேசப்படுது.
சரி, ஆனா ஆன்மா ஏற்கனவே விழிப்பா இருக்குன்னா அது ஏன் திரும்ப எழுப்பணும்?
ஆன்மா தூங்கல, ஆனா தூங்குற மாதிரி நடிக்குதுங்கிறாரு ஓஷோ. அது தன்னை இந்த உடம்போடையும் மனசோடையும் அடையாளப்படுத்திக்கிட்டு தன்னோட உண்மையான விழிப்புணர்வை மறந்துடுச்சு.
தூங்குற மாதிரி நடிக்குதா?
ஆமா, உண்மையிலே தூங்குறவங்களை எழுப்புறது சுலபம். ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாது. அவங்களா ஒத்துழைச்சா மட்டும்தான் முடியும். நாம எல்லாருமே அந்த மாதிரி நடிகர்கள் தான்.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. சரி, இறுதியா ஒரு முக்கியமான பயம். இப்படி சுக துக்கங்களுக்கு எதிர்வினையாற்றாம எல்லாத்தையும் சாட்சியா பார்த்துட்டே இருந்தா மனுஷங்க உணர்ச்சியே இல்லாத ஜடப் பொருட்களைப் போல செடி மிருகங்கள் மாதிரி ஆகிட மாட்டாங்களா?
ம்?
வாழ்க்கையோட சுவாரஸ்யமே இந்த உணர்ச்சிகள் தானே.
இது மனுஷனோட அகங்காரத்தோட உச்சபட்ச கேள்வின்னு ஓஷோ சொல்றாரு. மிருகங்கள் மாதிரி ஆகிடுவோமாங்கிற கேள்வியிலேயே நாம மிருகங்களை விட மேலானவங்கங்கிற எண்ணம் இருக்கு.
ஆனா அது உண்மைதானே?
ஓஷோவோட பார்வையில மிருகங்கள் காரணமே இல்லாம கொல்லாது, போர் செய்யாது, அணுகுண்டு தயாரிக்காது. பல வழிகள்ல அதுங்க நம்மளை விட ரொம்ப நிர்தோஷமானவை, அதாவது குற்றமற்ற இயல்பு கொண்டவை.
அது சரிதான். ஆனா
நீங்க கேட்க வர்றது புரியுது. சாட்சியா இருக்கிறதுனா கல்லு மாதிரி உணர்ச்சி இல்லாம மாறுறதுன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு நேர் மாறானது. உணர்ச்சிகளை இன்னும் ஆழமா முழுமையா உணர்றது. ஆனா அது கூட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்காம இருக்கிறது.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. புத்தரோட கால்ல ஒரு முள் குத்துதுன்னு வச்சுப்போம். ஒரு சாதாரண மனுஷனை விட புத்தருக்கு வலி அதிகமாவே தெரியும். ஏன்னா அவரோட உணர்திறன், விழிப்புணர்வு ரொம்ப கூர்மையானது.
சரி.
ஆனா அங்க ஒரு வித்தியாசம் இருக்கும். சாதாரண மனுஷன் ஐயோ எனக்கு வலிக்குது, நான் துன்பப்படுறேன்னு அந்த வலியோட ஒன்றிடுவான். புத்தரோ இந்த உடம்புல வலி நடக்குது, நான் அந்த வலி இல்ல, நான் அதை அறிபவன்கிற விழிப்புணர்வோட இருப்பார்.
ஓ, அப்போ இது எதிர்வினையாற்றுவதை நிறுத்துறதில்ல, எதிர்வினையில சிக்கிக்காம இருக்கிறது. கோபம் வரும், ஆனா நான் கோபம்னு ஆகாம எனக்குள்ள கோபம் வருதுன்னு பாக்குறது.
அதேதான். நீங்க ஒரு ஆற்றங்கரையில உட்கார்ந்து ஆத்துல ஓடுற தண்ணிய பாக்குற மாதிரி. குப்பையும் ஓடலாம், பூக்களும் ஓடலாம். நீங்க ஆத்துல குதிச்சு அதோட அடிச்சிட்டு போல, கரையில இருந்து பாக்குறீங்க. அது மாதிரி தான் வாழ்க்கையும்.
அப்போ இன்றைய நம்ம அலசலோட சாராம்சம் இதுதான்னு சொல்லலாமா? அந்த ஆரம்ப கட்ட ஆன்மீக அனுபவங்கிறது நம்ம இயல்போட ஒரு தரிசனம்.
ஆமா.
ஆனா அத மறுபடியும் அடையணுங்கிற நம்ம மனசோட ஆசைதான் அதை தடுக்கிற ஒரு பெரிய சுவரா மாறிடுது.
இதோட மைய செய்தி செய்வதிலிருந்து இருப்பதற்கு மாறுவதுதான். முயற்சி பண்றதை விட்டுட்டு நீங்க ஏற்கனவே அதுவாகவே இருக்கீங்கங்கிற உண்மையில ஓய்வு எடுக்கிறது. சாட்சியா இருந்து வாழ்க்கைய அது போற போக்குல கவனிக்கிறது.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. ஓஷோவோட பார்வையில நீங்க தேடுற புதையல் உங்க கிட்டயே இருக்கு. ஆனா அதை தேடுற உங்க முயற்சியே அதை நீங்க பார்க்க விடாம தடுக்கிற தடையாவும் இருக்கலாம். அப்படியானா தேடல நிறுத்துறது தான் உண்மையான தேடலோட தொடக்கமாம்.